Sankarlinga சுவாமிகள் குரு பூஜை 28ஆம் ஆண்டு குரு பூஜை, 1008 திருவிளக்கு பூஜை. மாண்புமிகு புதுச்சேரி முதல்வர் என். ரங்கசாமி முன்னிலை. ஆனி மாதம் 7/7/2025 திங்கட்கிழமை காலை 6 மணி முதல் தொடர்ந்து நிகழ்ச்சிகள். மதியம் 1 மணி அன்னதானம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை நீதிமன்றம் டிராவலர்ஸ் பங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. நீதிமன்றம் டிராவலர்ஸ் பங்களா இதெல்லாம் இருக்குது. அந்த இடத்துல தான் சாமியோட ஜீவசமாதி இருக்குது. அந்த நீதிமன்றம் டிராவலர்ஸ் பங்களாவுக்கு உட்புறம் வளாகத்தில் அமைஞ்சிருக்குது ஸ்ரீ சங்கரலிங்க சுவாமிகள் ஜீவசமாதி 28ஆம் ஆண்டு குரு பூஜை. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. 7/7/2025 திங்கட்கிழமை, அனுஷ நட்சத்திரம். உளுந்தூர்பேட்டை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை நீதிமன்றம் பயணியர் விடுதி உள்ள வளாகம் உட்புறம் மெயின் ரோட்லேயே இருக்குது. எல்லாருக்கும் தெரிஞ்ச இடம். முதியோர்களை தங்க வச்சுருக்காங்க. 28 ஆண்டுகளாக சாமியோட ஜீவசமாதி குரு பூஜை நடைபெறுகிறது. சிறப்பு கோர்ட் அண்டு டிராவலர்ஸ் பங்களா வளாகம் உட்புறம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஆனி மாதம் அனுச நட்சத்திரம் அடிப்படையில் சிறப்புடன் நடைபெறுகிறது. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மையே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST Vadapalani Chennai in universe Siddhar secrets 9382689894. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.
250 அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர்.
இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். 9382689814, 9382689894. இது 1 கிலோ.